தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
என்னடி கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கவ? ம் ஒன்றும் இல்லை. அவ கிடக்கா, நீ சாப்பிடு பாரு. என் பையன் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் என்னை ஊட்டி விட சொல்லியிருக்கான். ம் அது சரிதான் அத்தை. அதனால தான் என்னை கூட விட்டுட்டு வந்துட்டான். அவன் சாப்பிட வரப்பயே நீயும் கூடயே வந்திருக்கணும். அவன் சாப்பாடே வேண்டான்னு தான் சொன்னான். இங்கே வந்து பார்த்தா நல்லா நாலு இட்லி வச்சு முழுங்கிக்கிட்டு இருக்கான். நீ சாப்பிடுப்பா, அவளுக்கு இப்படி தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாளுக.
ம் ஞம், ஞம், ஞம். இதுக்கெல்லாம் நான் தான் ragu உனக்கு thanks சொல்லணும். சரிடா மச்சான், வேகமா சாப்பிட்டு நம்ம கிளம்பலாம். எங்க? வேற எங்க, ஒர்க்குக்கு தான். இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும்ல. அட பாவிங்களா, நமக்கு பிடிக்காத இடத்துக்கே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ம், நான் நான் வரல, நீ மட்டும் போ. டேய் ragu, என்னடா ஆச்சு? நான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னா கூட நீ திட்டுவ, அது வேறயா?
ஆமாம், என்னாச்சு உனக்கு?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
டேய் ragu நில்லுடா, சாப்பிட்டு போ. என்ன இந்த பையன் பாதியிலே இப்படி சாப்பிடாம எந்திரிச்சு ஓடிட்டான். அத்தை, வர வர ragu சரியில்லை, ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் எப்பயும் போல தான் இருக்கான். போ, அவனுக்கு என்ன வேணும்னு கேளு. பாதி சாப்பாட்டிலே எந்திரிச்சு போயிட்டான். ம் என்னப்பா ஜீவா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா.
அத்தை நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. என்ன? ம் நீ கொஞ்சம் ஓரமாக தள்ளி போ. நான் ஏண்டி போகணும், நீ போ. ஐயோ திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாங்களா? நான் இங்கே தான் உட்காருவேன். அதெல்லாம் முடியாது, நான் தான் இங்கே உட்காருவேன்.
அம்மா ஏம்மா?
இவ தான் ஜீவா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. போடி பபூன் மண்டை, போடி இஞ்சி தின்ற குரங்கு. யாரை பத்தி சொன்ன குரங்குன்னு? வேற யாரு, நீ தான். ஐயோ இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்களே. ஜீவா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்.
ஆமா வித்யா, இவங்க சண்டே இப்போதைக்குள்ள விட மாட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம் நீ அந்த பக்கமாக போயிரு, நான் இந்த பக்கமாக ஓடிடுறேன்.
நான் தான் இங்கே உட்காருவேன். முடியாது, நான் தான் இங்கே உட்காருவேன். இதெல்லாம் ஒரு இட்லின்னு இதை திங்க வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். ஓ அப்படியா, திங்காத போடி. நான் அப்படி தாண்டி சாப்பிடுவேன், என்ன பண்ணுவ? பொடி ரோசம் கட்டவளே, யாரை பார்த்துட்டு இந்த வார்த்தை சொன்னா? எனக்குள்ள யார் இருக்கா? நீ தானே இருக்க, உன்னை தான் சொன்னேன். பொடி காட்டு பண்ணி, நீ தாண்டி காட்டு பண்ணி. இருடி, உன்னை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். ஏன் அப்புறமா பார்க்குற, இப்பயே பார்த்துட்டு போயேன். அப்பாடி ஒரு வழியாக போயிட்டா, நம்மளாவது நிம்மதியாக உட்காந்து சாப்பிடலாம். அம்மாடி ஐஸு, இந்த கடை வீதி வரையும் போயிட்டு வந்துடுறியாடி செல்லம். ஆ இது நல்லா இருக்கே. உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும் தங்கமே செல்லமேன்னு கொஞ்சம் வேண்டியது. மற்ற நேரம்லாம் அடே ஐஸு அதை செய்ய இதை செய்யன்னு திட்ட வேண்டியது. <laughs> கோச்சுக்காதடி செல்லம். <laughs> எக்கோ.
ஏட்டி என்னட்டியாச்சு, ஏன் இப்படி மூச்சு இறைக்க ஓடி வரவ? <laughs> நான் என்னத்த சொல்லுவேன்? இப்போ எதுக்குடி அழுதுகிட்டு இருக்க? என்னானதையும் சொல்லேன். <laughs> அந்த கந்து வட்டிக்கார என்னை விடாம துரத்திட்டு வரையாக்கா. அடிப்பாவி, எதுக்கு தான் இப்படி ஓடி வந்தியா? அத்தை, அவர் விடாம துரத்துறதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு வந்தீங்க? <laughs> அந்த சின்ன பொண்ணு வீட்டுக்கு போனால் அவ என்னை காட்டி கொடுத்துருவாக்கா. அதான் இங்கே ஓடி வந்துட்டேன்.
ஏ vasanthi,
<laughs> ஐயோ வந்துட்டியாங்க்கா.
இன்னைக்கு உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்டி.
யோ நில்லையா?
ஏ விஜயா, தள்ளி போ. இதுல நீ தலையிடாத, அவளை கூப்பிடு.
அச்சச்சோ, இந்த vasanthi அத்தையால இன்னைக்கு நம்ம வீடு ரெண்டாக போகுது.
ஏ vasanthi, எங்க இருக்க? வெளியே வரையா இல்லையா?
அது அது எங்க அம்மா பின்னாடி தான் இருக்காங்க. அடி பாவி, ஐஸ் போட்டு கொடுத்துட்டியே.
ஏ vasanthi, ஒழுங்கு மரியாதையா காசை கொடுத்துரு.
ம், இவங்க முன்னாடிலாம் நம்ம பயந்த மாதிரி காட்டிக்க கூடாதே. யோ என்னையா எப்போ பார்த்தாலும் காசு காசுங்கிற? அதெல்லாம் கொடுக்க முடியாது போயா. ஏட்டி vasanthi, அவர்கிட்டே காசை வாங்கிட்டு என்னட்டி இப்படி பேசுகிற? ஏக்கா நீங்கள் சும்மா இருங்க.
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள என் காசை வைக்கல, உன்னை அவ்வளவுதான் பாத்துக்கோ.
யோ கொடுக்க முடியாது, என்னையா பண்ணுவ? ஏட்டி சும்மா இருட்டி. ஐயோ இவங்க முன்னாடி கெத்தா நின்று பேசினாலும் கை காலெல்லாம் கிடுகிடு நடுங்குதே. ஆ அ- அதெல்லாம் சொல்லிட்டேல போயா. யோ போய் தொலையையா. யோ சேட்டு, இந்த vasanthi கிட்ட பேசி நானே காசை வாங்கி தரேன், இப்போ போயா.
ம் சரி சரி, நீ சொல்றேன்றதுனால போறே விஜயா. அவகிட்ட பேசி என் காசை வாங்கி வைக்க பாரு. இல்ல அவ வீட்டை பூட்டி சாவியை கொண்டு போயிருவேன்.
ஓ வீட்டை பூட்டிடுவியோ? நீ பூட்டியா, நான் வந்து பார்த்துக்கிறேன். ஏய் vasanthi வாய் மூடுறி. <laughs> vasanthi அத்தை, நான் கூட நீங்க ஒரு டம்மி பீஸுன்னு நினைச்சேன். <laughs> நீ சொல்லலைனாலும் அதுதான் ஐசு உண்மை. ஏண்டி அவர்கிட்ட சீட்டு பணத்தை கரெக்டாக தானடி கொடுத்துக்கிட்டு இருந்தா? <laughs> நான் என்னக்கா பண்ணுறது, அந்த மனுஷன் வேலைக்கு போகவே மாட்டேங்கிறாரு. ஆ இதில் நீங்கள் வேற வீடு வீடாக சுற்றுறீங்க. ஏட்டி ஐசு வாய மூடிட்டு பேசாமல் நில்லு. இப்போ வந்து காசை கொடு கொடுன்னா நான் எங்கே இருந்துக்கா கொடுக்கட்டும்? ஸோ ஐயோ பேசி பேசி களைப்பாக இருக்குது. ஐசு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வாமா. ம் சரிம்மா. ஆ ஐசு தண்ணியெல்லாம் வேணாமா, ஜூஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ம் <laughs> அது ஒன்றும் இல்லைக்கா, தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. இவ்வளோ பேச்சு பேசிட்டு ஜூஸ் கேட்குதான். என்ன இவ போய் ரொம்ப நேரம் ஆகுது, ஜூஸை காணோம். ம் இந்த ஜூஸ் வருமா வராதா? இந்தாங்கத்த. ம். ஏன் ஐசு ஜூஸில் சக்கரை போடலையோ? ம் எங்கள் வீட்டில் சக்கரை தீர்ந்து போச்சு, அதனால் போடலை. ஐஸ்மா வேணா கொஞ்சோண்டு உப்பு அள்ளிட்டு வந்து அவளுக்கு போட்டு கொடு. என்னது உப்பா? <laughs> என்னத்த வேணுமா? <laughs> அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, ஜீனி நல்லாவே இருக்கு.
இந்த சரண் எங்க தான் போய் தொலைஞ்சா? நம்மளை வர சொல்லிட்டு இவனை இன்னும் காணாமே. ஐயோ, இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. ஊஞ்சல்லாம் இருக்கு. ஐ, நல்லா தான் இருக்கு. டேய் சரண், வேமா வாடா. சரண் மாமா உன்னை பார்க்காம மட்டியில் சோறுங்காம பாவி நான் பருத்தி நாரா போனேனே. எங்க அம்மா தான் கத்தி போனாலும் கதவை தான் பூட்டி வச்சாலும் உன்முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில நானும் நின்னுதான் கத்தியே உன் பேர் சொன்னேனே. ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. நீயும் வந்ததும் நேரம் ஆனதும் தெரியலையே.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, அது அது வந்து
என்னமோ பாட்டு சத்தம் கேட்டுச்சே.
பாட்டா? தெரியலையே.
நீ பாடுனத நான் கேட்டுட்டேன்.
பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாருமில்லை. புலரும் காலை பொழுதை முழுமதையும் பிறந்த போவதில்லையே.
ஆமா ஐசு, உனக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்குமோ?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க சரண்? பாட்டு தான் எனக்கு எல்லாமே.
ஓ அப்படியா?
ஆமா சரண், எதுக்காக என்னை இங்கே வர சொன்னீங்க?
ஏன் வர சொல்லக்கூடாதா? உன்னை பார்க்கறதுக்கு தான் வர சொன்னேன்.
இல்லை சரண், அப்படியெல்லாம் சொல்ல வரல. அது வந்து இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு, இங்கே வர சொல்லியிருக்கீங்க.
ஐஷு, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் உன்னையும் இங்கேயே வர சொன்னேன்.
ஓ
வா ஐசுமா, அங்கே உட்காந்து பேசலாம்.
இல்லை சரண், எனக்கு இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேனே.
அந்த ஊஞ்சல் எங்கேயும் ஓடி போகாது, இங்கேயே தான் இருக்கும். ஐஷு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுங்க சரண்.
என்னை பற்றியும் என்னோட ஃபேமிலியை பற்றியும் உனக்கு எதுவுமே தெரியாதுல, அதான்.
சரண், எனக்கு உங்களை பற்றியும் உங்கள் ஃபேமிலியை பற்றியும் எல்லாமே தெரியும்.
ஐஷு, என்ன சொல்ற? உனக்கு எப்படி?
உங்களை என்னைக்கு காலேஜில் வச்சு பார்த்தனோ அன்னைக்கே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன் சரண்.
அடி பாவி. ஆமா, என்ன தெரியும்?
அது அது எதுக்கு சரண் இப்போ?
பரவாயில்ல ஐஷு, சொல்லு.
உங்களுக்குன்னு யாரும் இல்லை. அந்த வீணா போன கௌதம் வீட்லேயே இருந்தீங்க. உங்கள் சொத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் சித்தி உங்களை பையன் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
ஐஷு, இதெல்லாம் எப்படி உனக்கு?
அது எப்படியோ தெரிஞ்சிச்சு, விட்டுருங்களேன். நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க சரண். இனிமே நான் வந்துட்டேன்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நமக்கு மட்டும் மேரேஜ் நடக்கட்டும், அந்த வீணா போன கௌதமையும் உங்கள் சித்தியவும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம், சரியா?
ஐஷுமா, நீ என்னை பத்தி இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கியா?
சரண், எனக்கு ஒரே ஒரு ஆசை.
ஆ சொல்லு ஐசு, எதா இருந்தாலும் நான் பண்றேன்.
நீங்கள் வேற எதுவும் எனக்கு பண்ண வேண்டாம், இந்த ஊஞ்சலில் உட்காந்து என்னை ஆட்டி விடுறீங்களா?
ஓ இவ்வளோதானா? சரி வா.
ஜாலியாக இருக்கு சரண்.
ஆ போதும் போதும் சரண்.
ஐஷு, உன்னோட வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. எனக்காண்டி ஒரு பாட்டு பாடேன்.
பாட்டா?
ப்ளீஸ்.
ம். ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன், இந்த பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன், மனமாலே உன்னை பூ பூவா பூத்திருந்தேன், அந்த செய்திக்காக நொடி நொடியா வேத்திருந்தேன். சூரியனை சூரியனை சுருட்டு பையில் நான் அள்ளி வர அள்ளி வர ஆசைப்பட்டேன். சிங்கத்தையும் சிங்கத்தையும் சில நாளா என் சின்ன சின்ன கம்மலுக்குள் பூட்டிக்கிட்டேன்.
ஐஷு, நீ பாட்டு பாடுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளோ அழகா பாடுவேன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது.
ஓகே சரண், நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்க. நான் போயிட்டு வரேன்.
ஐஷு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன்.
நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருந்துட்டு போவேன் சரண். ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்களே, கத்தியே வீட ரெண்டாக்கிடுவாங்க.
I love you Aishu.
I love you too Charan.
Aishu, I Aishu, நீ என் கூடவே இப்பயே வந்துருடி.
சரண், என்ன பேசுகிறீங்க?
ஐஷு, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுமா.
என் என்னாலையும் தான் சரண். ஆனால் இப்போ நான் உங்கள் கூட வர முடியாது.
என்ன உனக்கு பிடிச்சிருக்குல?
ஆமாம், அதுக்கு?
ப்ளீஸ் டி, என் கூடவே வந்துரு.
சரண், அது மட்டும் என்னால் முடியாது.
ஏன் ஐஷுமா?
சரண், புரிஞ்சுக்கோங்க. அனு மேரேஜ்லேயே ரொம்ப ப்ராப்ளம். அவங்க மேரேஜையே அப்பா நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டார். இப்போ நம்மளும் அந்த மாதிரி பண்ணால் எங்கள் அப்பா இதை தாங்க மாட்டார் Charan. Please understand me.
Okay okay Aishu, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே புரியுது. உங்கள் வீட்டில் சம்மதத்தோட தான் நம்ம மேரேஜ் நடக்கும், ஓகேவா?
ம்.
ஐஷு, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாதுடி. அம்மா டாக்டரம்மா வர சொன்னதா சொன்னாங்க.
ஆ ஆமாம் சார். அது வந்து உங்கள் பையனுக்கு சுயநினைவு வந்துச்சு. ஆனால் ஏதோ சொல்ல வந்தார், திரும்பவும் மயங்கிட்டார். நான் என்ன நினைக்கிறேன்னா அவர் பழசெல்லாம் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என்னம்மா சொல்கிறீங்க? என் பையனுக்கு அப்போ எதுவுமே ஞாபகம் இருக்காதா?
ஐயோ சார், நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வேணால் ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரத்தில் ஞாபகம் எல்லாம் வந்துடும். நீங்கள் அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க சார்.
எல்லாம் என்னால தான். நான் தான் அவனை நல்லா பார்த்துக்கணும். அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. ரக்ஷனுக்கு என்னால தான் இப்படி ஆயிருச்சு.
<laughs> ரஞ்சித், அவனுக்கு நடக்கணும்னு இருந்தது நடந்துருச்சு. இதுல உன் தப்பு என்னப்பா இருக்கு?
சார், நீங்கள் அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட கூட்டிகிட்டு போகலாம். நான் ஏன் சொல்கிறேன்னா, அவருக்கு ரொம்ப பழக்கப்பட்ட இடமா இருந்தால் வேகமாகவே எல்லாமே ஞாபகத்துக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆ சரிம்மா.
ஆ அப்புறம் சார்,
ஆ சொல்லுங்க.
அது அது ஒன்றும் இல்லை சார், அவரை கொஞ்சம் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க.
நான் என் தம்பியை நல்லபடியா பாத்துக்கிருவேன்.
இவங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரில. ஸ்டெல்லா அவரை ரகுன்னு சொல்கிறா, இவங்க ரக்ஷன்னு சொல்கிறாங்க. நமக்கு தான் மண்டை போட்டு குழம்புது, ரக்ஷனா ரகுவான்னு. ஸ்டெல்லா சொன்ன மாதிரி கன்ஃபார்மாக அது ragu தான். அப்போ ஏன் இவங்கக்கிட்ட உண்மையை சொல்ல வேணான்னு சொன்னான்னு தெரியலையே. நம்மளையும் இப்போதைக்கு சொல்ல வேணான்னு சொல்லிட்டா. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இந்த மு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
அம்மா இவளை காணான்னு கீழே தேடிக்கிட்டு இருக்காங்க. இவ இங்க வந்து நின்றுட்டு இருக்கா. ஏ ஸ்டெல்லா, ஏ ஸ்டெல்லா,
சொல்லுங்க, கேட்குது.
அம்மா உன்னை கீழே காணான்னு தேடிட்டு இருக்காங்க, நீ மேலே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்கள் போங்க சூர்யா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன்.
உனக்கு என்னடி ஆச்சு? ஸ்டெல்லா என்னை பாரு, என்னை பாருடி மொத. ஏய் ஸ்டெல் ஸ்டெல்லா, நான் என்ன சொன்னேன்னு இப்போ நீ அழுதுகிட்டு இருக்க?
சூர்யா.
என் என்னாச்சு ஸ்டெல்லா, ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஹாஸ்பிட்டலில் யாரும் எதுவும் சொன்னாங்களா? இல்லை ஏதோ பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சூர்யா.
அப்போ என்னடி ஆச்சு?
அது வந்து சூர்யா, ragu
ragu ரகுக்கு என்னாச்சு சொல்லி தொலடி.
ரகுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எங்க ஹாஸ்பிட்டலில் தான் சூர்யா இருக்கான்.
ஐயோ, அனு சிஸ்டர் இதை எப்படி தான் தாங்கிக்கிட்டாங்களோ.
அனுவுக்கு தெரியாது சூர்யா.
என்னடி சொல்ற?
ஆமாம் சூர்யா, ragu மாதிரி இன்னொருத்தன் இருக்கான். அவங்க ஃபேமிலி அது ரக்ஷன் சொல்கிறாங்க.
என்னடி சொல்ற நீ? நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலையே.
ஆமாம் சூர்யா, ஆனால் எனக்கு நல்லா தெரியும் அது ரக்ஷன் இல்லை ragu.
நீ சொல்றதை என்னால நம்பவே முடியல ஸ்டெல்லா.
அனுக்கு தெரிஞ்சா இதை தாங்கிக்க மாட்டா சூர்யா. அதனால தான் அது ரகுன்ற உண்மையை நான் சொல்லலை. ஆனால் ragu எல்லாத்தையும் மறந்துட்டான் சூர்யா.
என்னடி சொல்ற? அப்போ அனு சிஸ்டர் அவங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் ஞாபகம் இல்லையா?
அவனுக்கு மேரேஜ் ஆனது கூட ஞாபகம் இருக்காது.
ஓகே ஸ்டெல்லா, இந்த விஷயத்தில் நீ என்ன ஹெல்ப் வேணாலும் என்ன தயங்காமல் கேளு, சரியா? உன் கூட சேர்ந்து நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ரொம்ப thanks Surya.
Okay, இப்போ நம்ம என்ன பண்ணணும்?
சூர்யா, நம்ம ragu க்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி பண்ணணும்.
ஓ, இவ்வளோதானா? பண்ணிட்டா போச்சு.
அதுதான் எப்படி?
இது என்னடி கேள்வி? ragu ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கான். நம்ம அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துவோம்.
அதுதான் முடியாது.
ஏன்?
அவங்க தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்களே.